திருச்சிற்றம்பலமா ஆதியுமா அந்தமா இல்லா அரும்பெரும் சோதியை யாம்பாட கேட்டேயுமோ வாழ்த்தடங்க மாதே வளருதியோ வல்செவியோ நில் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து கோதாரமளியில் மேல் நின்று புரண்டு இங்கள் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே இதே எல் தோழி பரிசேல்வோர் எம்பாவாய். வாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிரப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமோ வைத்தனையோ நேரிடையாய் நேரிடையின் சீசி இவையோ சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அல்பார்யாம் ஆர் ஏல்வோர் எம்பாவா. தன்னவெல் நகையாய் உள் வந்து எதிர் எழுந்து என் அத்தல் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்து உள் கடை திறவாய் பத்துடையீர் ஈச பழடி பாங்குடை புத்தடியோ புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் கொல்லாதோ எத்தோனில் அன்புடைமை எல்லோம் அறியோமோ. சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேள்வோர் எம்பாவாய். எண்ணிச் சில நகையாய் இல்லம் புலர்ந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ. எண்ணிக் கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவோம் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காது. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கல்லுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளவா உள்னுக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயில் ஏல்வோர் எம்பாவாய். ஆலறியான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும். பாலூறு தேல்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே வில்னே பிறவே அறிவறியான். கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டுமா சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமா இடினும் உணராய் உணராய்கான் ஏல குழலி பரிசேல்வோர் எம்பாவாய்.
தானே நீ உங்களை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றாலும் நானாமே. போன திசை பகராய் இன்னவோ புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை அலையளித்து ஆட்கொண்டருளுமா. வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உரு எமக்கும் ஏனோர்க்கும் தம்போனை பாடேல்வோர் எம்பாவ. அல்லே இவையோ சிலவோ பலாமரர் உள்ளற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான். சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய் தென்னா எல்லா உன்னம் தீசே மெழுகு ஒப்பாய். என்னானை எல் நரையன் இல் நமுதல் என்று எல்லோமோ சொன்னோங்கேல் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ. வல் நெஞ்ச பேதையர் போல் வாழ கிடத்தியால் என்னே துயிலில் பரிசேல்வோர் எம்பாவ. உன்னை பழம்பொருட்கு உன்னை பழம்பொருளே பிள்ளை புதுமைக்கும் தேர்க்கும் அப்பெற்றியனே. உன்னை பிரானாக பெற்ற உள் சீரடியோம் உன்னடியார் தாழ்வணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொல்ல பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இல்ல வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏல்வோர் எம்பாவார்.
பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒருபால் திருமேனி ஒன்று அல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருள கோவில் குலத்தரந்தன் கோயில் பிணா பிள்ளைகால் ஏதவள் ஊர் ஏதவள் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனை பாடும் பரிசேல்வோர் எம்பார். பொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையார் குடைந்து குடைந்து கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் தான் ஆரழல் போல் செய்யா வெள்ளீரு ஆடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கள் மடந்தை மணவாள ஐயானி ஆட்கொண்டு அருள விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயிர்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேல்வோர் எம்பாவா.
கிடைச்சதே பெரிய விஷயம்.
ஆற்ற பிறவி துயர்கெடனாமார்த்தாடும் தீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தல் யுவானும் குவலயமோ எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டு ஆர்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இரு சுனை நீர் ஆடேல்வோர் எம்பாவா. பைங்குவளைத்தார் மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னோ அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியோ எங்கோனுமோ போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கமோ சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப பொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேல்வோர் எம்பாவா. ஆரால் விளையாட பைம்போன் கலநாட கோதை குழல் ஆட வண்டில் குழாம் ஆட சீதப்புணலாடி சிற்றம்பலமோ பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி திறம்பாடி சூழ் கொன்றைத்தார் பாடி ஆதி திறம்பாடி அண்டம் மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைவன் பாதத்திறம்பாடி ஆடேல்வோர் எம்பாவா. ஓரொரு நாள் எம்பெருமான் என்றே நம் பெருமான் சீரொருகால் வாயோவால் சித்தம கலிகூற நீரொருகால் போவா நெடுந்தாரை கல்பணிப்ப பாரொருகால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் பேரறையற்கு இங்கனே சித்தொருவர் ஆமாறுவர் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும வித்தகர்தால் வாருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேல்வோர் எம்பாவா. கடவை சுருக்கி எழுந்துடையார் எண்ணத்திகழ்ந்து எம்மை ஆளுடையால் இட்டிடைய நின்னை பொழிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னவ சிலம்பி சிலம்பி திருப்புருவமா என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையால் தள்ளி பிரிவிழா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முள் சுரக்கும் அருளே என்ன பொழியாய் மழையேல்வோர் எம்பாவாய். செங்கணவன்பால் திசை முகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதான் தொங்கு கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கல் நரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலவு திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேல்வோர் அண்ணாமலையான் அடிக்கமலம சென்று இறங்குவ வில்லோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அழியாய் பிறங்கொலி சேர் வில்லாகி மல்லாகி இத்தனையுமோ வேறாகி கல்லார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேல்வோர் எம்பா. உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல்ல புதுக்குமயம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போங்கேல் எம்பொங்கை நில் நண்பர் அல்லார்தோல் சேரற்க எங்கை உனக்கு அல்லாது எப்பணியோ செய்யற்க தங்குள் பகல் எங்கள் மற்றொன்று காணற்க இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல் எங்கு எழில் எல் ஞாயிறு எமக்கேல்வோர் எம்பா.
போற்றி அருளுகனில் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனில் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூம்பழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் கொல் மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேல் ஓர் எம்பா.